ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உனது காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். உன் துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் நிறைவேறும். செல்வமும் பெருகும். உனது வளர்ச்சியையும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கே அம்மா உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன். துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லையே என்று புலம்பாதே. உன் பாரத்தின் பெரும் பகுதியை ஓம் சக்தி அம்மா நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட்டதில்லை, கைவிடவும் மாட்டேன். உன்னை நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் அம்மா நான் உனக்கு துணை நிற்பேன். மனத்தையும் வாக்கையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி நேர்மையாகவும் உளப்பூர்வமாகவும் செயல்படுத்த பழகிக்கொள். அவ்வாறு நீ உன் வாழ்வில் செயல்படத் துவங்கினால் உன்னுடைய துக்கங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். அனைத்து துன்பங்களும் விலகும். உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உனது நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகிறேன் என்பதை நம்பு. என் குழந்தையாகிய நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். எல்லாம் நீ விரும்பியது போல் நல்லதாக நடக்கும். இது உன் அம்மாவாக ஓம் சக்தியின் சத்திய வாக்கு. எல்லா மங்களங்களும் விளையும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் அம்மா துணை நிற்கிறேன். என் வார்த்தை மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ என்னை சார்ந்தவன் மட்டுமல்ல, என்னை மட்டுமே சார்ந்தவன். ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னை கவனித்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. உனக்கு என்ன நேரும் என்பதை நான் மட்டும்தான் அறிவேன். உன்னை கரையேற்றும் பொறுப்பை நான் தான் வகிக்க வேண்டும். என்னை விட்டால் உனக்கு யார் இருக்கிறார் என்ற அக்கறை உன்னை விட என்னிடம் அதிகமாக இருக்கிறது. தங்கமே, இது எனது சத்திய வாக்கு. எல்லாவற்றிலுமிருந்து உன் தலைகளை நான் கலட்டி விடுவேன். இனி நீ சுதந்திர பறவையாக வானில் பறக்கலாம். உனது பக்தியை, உனது அன்பை, உனது பூஜைகளை அத்துணையும் கண்டு மெய் சிலிர்க்கிறேன். அம்மாவாக எனக்கு ஒரு பிள்ளையாக நீ செய்யும் அத்துணை காரியங்களும் என் உளமாற நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு பூஜையிலும் நான் மகிழ்ந்து போயிருக்கிறேன். முழு மனதோடு, திருப்திப்பட்ட மனதோடு நான் கூறுவது இது. உன்னை நன்றாக, உன் குடும்பத்தை சந்தோஷமாக, சீரும் சிறப்புமாய் வைப்பேன். நம்பு.
நிச்சயம் செய்து தருவேன். அம்மா நான் இருக்கிறேன் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.